தூத்துக்குடி ஜாகிர் உசேன் நகர் பகுதியில் குடிநீர் தட்டுப்பாடு, பாதிக்கப்பட்ட பெண்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முற்றுகை. தூத்துக்குடி மாவட்டம் மாப்பிள்ளையூரணியில் அமைந்துள்ள ஜாகிர் உசேன் நகர் பகுதி கடந்த ஆறு மாதங்களாக குடிநீர் வழங்கப்படாததால் மக்கள் பெரும் அவதியுறுகின்றனர். மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்து பகுதியை தற்போது மாநகராட்சியுடன் இணைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இருந்த போதிலும் குடிநீர் விநியோகம் முறையாக நடைபெறவில்லை. இதனால் பொதுமக்கள் ஒரு குடம் தண்ணீரை ரூபாய் பத்துக்கு வாங்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். இந்த குடிநீர் பிரச்சினை தொடர்பாக பலமுறை அதிகாரிகளிடம் மனு அளித்து எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாத நிலையில் பாதிக்கப்பட்ட ஜாகிர் உசேன் நகர் பகுதியை சேர்ந்த இஸ்லாமிய பெண்கள் மற்றும் பொதுமக்கள் இன்று தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். தங்களுக்கு துரிதமாகவும் முறையாகவும் குடிநீர் வழங்க மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர்.
நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக இஸ்லாமிய மக்கள் ஜாகிர் ஹுசேன் நகர் என்ற பகுதியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகிறார்கள். கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஜாகிர் ஹுசேன் நகர் பகுதியில் ஜமாத்து இடம் கொடுத்து, பள்ளிவாசல் இடத்தை கொடுத்து ஒரு நீர்த்தேக்க தொட்டி கட்டி அந்த பகுதி மக்களுக்கு தண்ணீர் கொண்டு வரப்பட்டது. மூன்று வருடங்களாக கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் தண்ணி செழிப்பாக அந்த மக்களுக்கு கிடச்சிது. கடந்த ரெண்டு ஆண்டுகளாக ஒன்றரை மணி நேரமாக ஆக்கினாங்க. இப்போ தற்போது நாலு மாதமாக வெறும் நாற்பது நிமிஷம் தான் ஆக்கியிருக்காங்க. இன்னொரு பெரிய பிரச்சனை என்னென்னா, அது இந்த ஜாகிர் ஹுசேன் நகர் பகுதி மக்கள் பள்ளிவாசலுக்கு கீழ்ப்பகுதி மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட அந்த தண்ணீர் தொட்டி அரசு அனுமதி இல்லாமல் சட்டவிரோதமாக ஒரு பிரிவினர் இணைப்பு எடுத்திருக்காங்க. இந்த இணைப்பு எடுத்ததுனால அந்த நாற்பது நிமிஷம் வர்ற தண்ணியும் அந்த தாழ்வான பகுதிக்கு பள்ளிவாசலுக்கு மேற்பகுதி, ஜாகிர் ஹுசேன் நகர் பள்ளிவாசலுக்கு மேற்கு பகுதிக்கு அந்த தண்ணி போயிடுது. இவங்களுக்கு கிட்டத்தட்ட ஆறு நாளைக்கு ஒரு நாள், அஞ்சு நாளைக்கு ஒரு நேரம் தான் தண்ணீர் விடுறாங்க. வெறும் நாலு குடம் தான் கிடைக்கும். இந்த நாலு குடத்தை வச்சு இந்த மக்கள் குளிப்பது, குடிப்பது, சமைப்பது எல்லா வேலையும் செய்யணும் எப்படி முடியும்? அதனால் இந்த மக்கள் குடிக்கிறதுக்கு பத்து ரூபாய்க்கு ஒரு குடம் வாங்குறாங்க, துவைக்கிறதுக்கு ஒரு குடம் ஏழு ரூபாய்க்கு வாங்குறாங்க. இவங்க தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலாக இந்த மக்கள் தினக்கூலிகள், இவங்களால் அது சாத்தியம் இல்லை. ஐந்தாவது மாதம் கலெக்டர்கிட்ட ஒரு மனு கொடுத்துருக்காங்க, ஆறாவது மாதம் கலெக்டர்கிட்ட ஒரு மனு கொடுத்துருக்காங்க, எட்டாவது மாதம் செம்மையாட்டம் மனு மனு கொடுத்துருக்காங்க, பன்னிரெண்டாவது எட்டாவது மாதம் அதே மாதிரியே பிடிஓக்கு மனு கொடுத்துருக்காங்க. மனு கொடுத்தும் எந்த விதமான தீர்வு இல்லை. அரசு அதிகாரிகள் வாராங்க, தோண்டும் போது ஒரு பிரி பிரிவினர் வந்து தோண்ட விட இருக்காங்க. அது ஒரு அரசியல் நடக்குதுங்க. ஆகவே அந்த மாதிரியான அந்த மக்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். அந்த தாழ்வான பகுதின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு இதுக்கு முன்பாக அவங்களுக்கு ராமதாஸ் நகர்லேருந்து வந்தது.
இவங்களுக்கு மட்டும்தான் இந்த நீர் துவைக்க தொட்டி வந்து கட்டி கொடுத்தது. அதுவும் பள்ளிவாசல் இடத்துல கட்டி கொடுத்தது. இவங்களுக்கே கிடைக்கல, தாழ்வான பகுதிக்கு போகுது. பலமுறை முறையிட்டும் எந்தவித தீர்வும் இல்லை. ஆகவே ஊர் மக்களோடு மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய மக்கள் முன்னேற்ற கழகம் வந்திருக்கிறோம். ஆட்சியரை பார்த்து சந்தித்து பேசிட்டு அப்பொழுதும் தீர்வு இல்லைன்னு அன்னைக்கு தலைமையினுடைய ஆலோசனை பிரகாரம் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நாங்கள் செல்வோம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.